எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உடலில் சேர்ந்துள்ள கழிவுகளை வெளியேற்றும் கழிவு நீக்க முத்திரை. இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வந்தா உடலில் சேர்ந்துள்ள கழிவுகள் வெளியேறும், கெட்ட கொழுப்புகள் கரையும். இப்ப இந்த முத்திரையை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன். கட்ட விரல் நுனியால் மோதிர விரலின் அடிப்பகுதியில் உள்ள ரேகையை தொட்டு அழுத்தணும். மற்ற விரல்கள் நேராக தான் இருக்கணும். இது நிலத்தை தீயால் அழிக்கும் முறையாகும். காலை மாலை இருவேளையும் ஐந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை செய்யலாம். முத்திரை செய்த பிறகு கட்டாயம் தண்ணி குடிக்கணும். முத்திரை செய்யும் காலங்களில் நீர் அதிகமாக குடிப்பதால் கழிவுகள் எளிதில் வெளியேற்றப்படுதாம். வாய் துர்நாற்றம், வயிற்றுப்போக்கு போன்றவை வராமலும் தடுக்கும். புதிதாக செய்யறவங்க சில நாட்களுக்கு மட்டும் பசி எடுக்காது. எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது நல்லது. வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. முதன் முதலாக செய்யறவங்க மூன்று வாரங்கள் வரை செய்யலாம். பிறகு மாதத்திற்கு மூன்று நாள் செய்தாலே போதும். மருந்துகளை சாப்பிடுவோர் இந்த முத்திரையை செய்தால் அதிகமாக தண்ணி குடிக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு இரண்டு மூ இரண்டு மூன்று முறை வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். இதற்கு இளநீர், எலுமிச்சை சாறு, மோர், வெந்நீர் குடித்தாலே போதும். இதோட பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா, காஃபி, டீ, இனிப்பு உணவுகளுக்கு அடிமையானவங்க தொடர்ந்து இந்த முத்திரையை செய்தீங்கனாக்கா அந்த பழக்கத்திலிருந்து எளிதில் வெளிவரலாம். உடலில் சேர்ந்துள்ள கழிவுகள் வெளியேறும், கெட்ட கொழுப்புகள் கரையும், முடி வளர்ச்சி சீராக இருக்கும், சருமத்தில் பொலிவு கூடும், சீரற்ற மாதவிலக்கு பிரச்சனை தீரும், உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்கும். ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இந்த முத்திரையை செய்யறது நமக்கு ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.